ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம அஸ்வகந்தா பற்றி சில தகவல் பார்க்கலாமா? அதுக்கு என் சேனலை முதல்ல நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்குள் போகலாம் வாங்க. இது வந்து பாரு தான், இதுதான் வந்து அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செடி தான் பாருங்கள், நல்லா அழகாக இருக்குல்ல. இதில் நிறைய பூக்களும் விதைகளும் நிறையவே கொட்டி இருக்குது. இது வந்து ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்குது. நாட்டு நாட்டு வைத்தியம் அப்படின்னு சொன்னாலே அஸ்வகந்தா இல்லாமல் எதுவுமே இருக்காது. இது அஸ்வகந்தா, அமுக்ரி, அமுக்ரா, ஆசிவகம், அமுக்குருவி அப்படின்னு நிறையா ஊரில் நிறைய பேர்கள் சொல்லி இதை அழைச்சிட்டு வராங்க. குதிரை, அஸ்வன்னா என்னன்னா குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. காந்தான்னா கிழக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இது குதிரை பலம் அப்படின்னு ஒரு சில இடத்துல குறிப்பிடுறாங்க. இந்த தழையை அப்படியே கசக்கி நம்ம ஸ்மெல் பண்ணோம் அப்படின்னா இது வந்து ஒரு குதிரை ஸ்மெல்லு வருது. அண்ட் வந்து இந்த க இந்த தழையை வந்து நம்ம அமுக்கி கசக்கி நமக்கு வீக்கம் இருக்கிற இடத்துல, இன்ஃபெக்ஷன் இருக்கிற இடத்துல நம்ம அப்ளை பண்ணிட்டு வரும்போது சீக்கிரமாக அதனுடைய வீக்கம்லாம் ரெடியூஸ் ஆகிடும். அதனால இது அமுக்குறா அப்படின்ற பேரும் வந்திருக்கு. இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க, இதனோட நன்மைகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தாக்கா, நமக்கு வர ஸ்ட்ரெஸ்ஸு, ஆன்சைட்டி எல்லாமே ரிலீஸ் ஆகுது. மென்டல் இல்னஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதை அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் வந்து ஆண்மை குறைவு இருக்கிறவங்களுக்கு இதை பயன்படுத்தலாம். அண்ட் சுகர் வந்து ரெடியூஸ் ஆகுது. நல்ல தூக்கம் வரத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல் ஆகும். குட் ஸ்லீப் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வந்து பிரைன் டெவலப்மெண்ட்டு, இன் மெமரி பவரை நல்லாவே இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இது. இதை எப்படி யூஸ் பண்ணலான்னா, அஸ்வத்தை ஒரு நூறு கிராமும், பனவெல்லம் நூறு கிராமு, முருங்கை விதை இருக்குல்ல அது வந்து ஐம்பது கிராம் எடுத்து எல்லாமே சம அளவில் எடுத்து நம்ம ரெகுலராக எடுத்துகிட்டு வரும்போது உடல் உறுதி பெறும், ரத்த நாளங்கள் பலப்படும், ஹெச்பி நமக்கு இன்க்ரீஸ் ஆகும், மனபலம் உண்டாகும். இது எல்லாமே நமக்கு சரியாக இருந்துச்சுன்னா நம்ம ஹெல்த் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க. இதுக்கு விதையும் இருக்குது. இது தழையை விட அதிகமாக பயன் பயனுடையது எதுனா இதனுடைய தண்டு தான் சொல்லுவாங்க. இந்த தண்டை தான் அதிகமாக வந்து பொடி பண்ணி நாட்டு மருத்துவத்தில் வித் விற்றுட்ருக்காங்க. பூ காய்களை தவிர்த்து நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது என்னன்னாக்கா அதனுடைய தண்டு தான். இந்த தண்டை வந்து பூமிக்கு அடியில் தான் இருக்கும். இலைகளை அந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்த மாட்டோம். நாட்டு மருத்து வைத்தியக்கால கடையில் போய் கேட்டோன்னா இந்த தண்டை தான் பொடி பண்ணி விற்பாங்க. பாருங்கள், இப்படி தான் தண்டுகள் இருக்கும். சின்னதாக ரொம்ப குச்சி மாதிரி கிழங்கு மாதிரி தான் இருக்கும். அந்த தண்டு தான் பொடி பண்ணி செய்கிறாங்க. இது அவ்வளோ மகத்துவம் உடையது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you, bye.